Mercury வணக்கம். நான் அர்ச்சனா. இன்னைக்கு நம்ம வந்து ஐஷா அவங்க கிட்ட தான் பேச போறோம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காங்க. இவங்க நிறைய ஃபேன்ஸும் வந்து உருவாகிட்டு இருக்காங்க. இப்போ என்னவா ஒரு பாட்டு பாடியிருக்காங்க அப்படின்ற மாதிரி.
மாலையிட காத்து அள்ளி இருக்கு, தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு, இது சாயங்காலமா மடி சாயும் காலமா, முல்லைப்பூச்சூடு மெல்லப்பாய் போடு, அடவாட காத்து சூடு ஏத்துது, பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்திருச்சு வெக்கத்தை விட்டு பேசி பேசினா.
வாவ்! சூப்பரா இருந்துச்சு. ஸோ நிகழ்ச்சியை வந்து ரொம்ப பயங்கரமா அதை தொடக்கி வச்சிருக்கீங்க. மல்லிப்பூ சார்ந்தே பாட்டு பாடினீங்க. நீங்களும் இன்னைக்கு மல்லிப்பூ வச்சு வந்திருக்கீங்க. ரொம்ப அழகா இருக்கீங்க. ஓகே. So இப்போ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது எப்போ உங்களுக்கு தெரிய வந்துச்சு நம்ம பாட்டு பாடினது வந்து இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றது எப்போ உங்களுக்கு தெரிய வந்துச்சு?
Thank you.
யாராச்சும் சொன்னாங்களா இல்ல நீங்களே பாத்தீங்களா?
எனக்கு தெரியவே இல்ல. நான் அத பார்க்கவும் இல்ல. நான் வந்து இன்ஸ்டா, FB எல்லாமே டெலீட் பண்ணிட்டேன்.
ம். ஓ.
எதுலயுமே இல்ல.
ம்.
ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணாங்க. என்ன சரி அதோ வந்திருக்கும் போல 1, 2 பேர் தான் அனுப்பிச்சிருக்காங்கன்னு பார்த்தா, அது வந்துட்டே இருந்துச்சு. எங்களுக்கு வந்து பொதுவாவே நாங்க வந்து நம்ம ஆணா இருக்கிற அடையாளத்த மறைச்சு, அது பேரெல்லாம் மறைச்சு தான் நாங்க வந்து இது பண்ணுவோம்.
ம், ம்.
ஸோ என்னடா இப்படிலாம் பண்ணிட்டாங்களே! அப்படின்னு ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலும், ஏதோ ஒரு புண்ணியவான் ஏதோ நல்ல வேல பார்த்துருக்காரு
ஓகே. Okay, okay.
அப்படின்னு சொல்லி, சரி இவங்க தான் இவங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு, அப்படிதான் எனக்கு தெரிய வந்துச்சு.
ம், ம். Okay, okay. அந்த நிகழ்வு எப்படி நடந்துச்சு? பாடல் ஆர்வம் வந்து முன்னாடில இருந்தே இருக்கா? சின்ன வயசுல இருந்தே இல்ல?
சின்ன வயசுலேருந்து பாட இன்ட்ரெஸ்ட் அதிகம் தான்.
ம்.
நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் பழனியில.
ம்.
அப்பாவோட சொந்த ஊர் கோயம்புத்தூர்.
ம்.
நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் அப்பா டிரைவரா இருந்தாங்க.
ஓகே.
அதனால அங்க இருப்போ நான் அங்க தான் பொறந்தேன்.
ம்.
8த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் படிச்சிருக்கேன்.
ஓ.
ஸ்கூல்ல அவ்வளோக்கா இல்ல.
ம், ம், ம்.
ஸ்கூல்லையுமே இந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர் குழந்தைங்க வந்து ஒரு மாரி நடக்கிறது, பேசுறது எல்லாம் கொஞ்சம் நளினம் இருக்கும் இல்லையா?
ம், ம்.
அப்போ அங்க கூட படிக்கிற பசங்களும் கிண்டல்லாம் பண்ணுவாங்க. நான் அதனாலேயே ஸ்கூல் போக மாட்டேன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணேன்.
ஓகே. ஓ. ம், ம், ம்.
அந்த மாரி முன்னாடியெல்லாம் இருந்துச்சு. இப்பயும் இருக்கான்னு தெரியல. அப்படியெல்லாம் இருந்தா அதெல்லாம் மாறணும்.
இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம்.
அவங்க குறைஞ்சிருக்குன்னு தான் நானும் ஃபீல் பண்றேன்.
கண்டிப்பா. ம்.
அப்படி இருந்துச்சுன்னா, இன்னும் வர திருநங்கைகள் எல்லாமே நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போவாங்க. இல்லன்னா அங்கேயே அவங்களோட இது வந்து தடைப்பட்டுருது. அந்த மாரி தான் எனக்கு அது முடிஞ்சு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து திருப்பூர்ல வந்து பனியன் கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டுருந்தேன்.
ஓகே.
அந்த டைம்ல சும்மா மிஷின்ல உட்காந்து தைச்சிட்டு இருக்கும்போது, ஹம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு அண்ணா வந்து, "நீங்க நல்லா பாடுறீங்க.
ம்.
இந்த மாரி ஆடிஷன் நடக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டு, ஆமா, சும்மா ஆர்வக்கோளாறுல போய் ட்ரை பண்ணோம்ல, அது மாதிரி போனது தான்.
ம், ம். <laughs> ம், ம்.
திருச்சி போயிருந்தேன்.
இது இருளல்ல அது ஒளி அல்ல, இது ரெண்டோடும் சேராது பொன்னேரம். தலை சாயாதே விழி மூடாதே, சில மொட்டுக்கள் சட்டென்று பூவாகும்.
நேத்து கூட தூக்கத்துல ஓ பார்த்தேன் அந்த பூங்குயில, ஊத்துக்குழி முத்தெடுத்து கோத்து வச்ச மாலை போல வேத்து கொட்டி கண் முழிச்சு பார்த்தா அவ ஓடி போனா உச்சி மலை காத்தா.
ஓ! அங்க போயிட்டு பாடுன அந்த வீடியோ தான் இப்ப.
Okay, okay, okay. இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு.
சும்மா ஒரு ஒண்ணா செகண்ட் ரவுண்டோ, தேர்ட் ரவுண்டோ தான் போனேன்.
ம், ம்.
அப்ப வந்துட்டு இதெல்லாம் பத்தாது.
ஆ.
நீங்க நல்லா கத்துக்கிட்டு வரணும் அப்டின்னாங்க.
<laughs>
ஓகே நம்ம அப்ப எனக்கும் ஒண்ணும் தெரியாது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து மியூசிக்கே கத்துக்க ஆரம்பிச்சேன்.
ம், ம், ம். ஓகே. அதுக்கப்புறமா தான் இதுக்குன்னு தனியா கிளாஸ்லாம் போணும், எப்படிலாம் கத்துக்கணும் அப்படின்றது தெரியும்.
ஆமா. கோயம்புத்தூர்ல வந்து அரசு இசை கல்லூரியில சேர்ந்து டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சேன்.
ம். வாவ்!
கர்நாடிக் முடிச்சேன்.
Okay, okay. <laughs>
நெறைய வந்து சாதிக்கணும், பெரிய சிங்கரா வரணும் அப்படின்னுலாம் ஆசை இருந்துச்சு.
ம், ம்.
அது ஒரு பக்கம் இருக்கும்போதும் எங்களோட உடல் ஹார்மோன்ஸும், இந்த உடல் மாற்றத்தினாலயும் நாங்க வந்து அதில போறோமா, இதில போறோமான்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில வந்துட்டு, ஓகே நம்ம இது இல்ல.
ம், ம். ஓகே.
நம்ம வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து எங்க திருப்பூர் திருநங்கைகள் சமூகத்தில போய் சேர்ந்துட்டு, அப்புறம் ஃபுல்லா ஆப்ரேட்லாம் பண்ணிட்டு, ஃபுல்லா டிரான்ஸ்ஜெண்டரா மாறிட்டேன்.
ம், ம். ஓகே.
அதுக்கப்புறம் எனக்குள்ள ரொம்ப அவ்வளோதான் நமக்கு மியூசிக் முடிஞ்சிச்சு.
ம், ம்.
இதுக்கு மேல நம்ம எப்படி பாடப் போறோம்? பாடுனாலும் எப்படி எடுத்துப்பாங்க? எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எனக்குள்ள இருந்துச்சு. அப்புறம் அங்க சேனல்ல ஒர்க் பண்ணும்போது தான் அவங்க எங்களோட அந்த அண்ணாவுமே சொன்னாங்க. அப்புறம் என் கூட சக தோழிகளுமே வந்துட்டு, "நீ பண்ணு என்னதான் ரெஸ்பாண்ட் வருதுன்னு பார்க்கலான்னு" சொன்னப்போ, எப்படி மக்கள் நம்மள எடுத்துப்பாங்க?
ம், ம்.
எப்படி இந்த இந்த குரல் எல்லாம் கேட்பாங்களா? ஏன்னா நம்ம டிரான்ஸ்ஜெண்டரா இருக்கோம் அப்படின்னு இருக்கும்போது, நிறையா மக்கள் ஏத்துக்கிட்டாங்கங்கும்போதே அது ஒரு எனக்கு ஒரு பெரிய ஒரு சாதனை மாதிரி.
ம்.
நம்ம ஏதோ ஒரு பண்ணியிருக்கோம், ஏதோ அடுத்த ஸ்டெப் போயிருக்கோம். ஏன்னா மியூசிக் எனக்கு முடிஞ்சிச்சு. என் வாழ்க்கையில இனிமேல் நம்ம வந்து எதுவும் பண்ண போறதில்லைன்னு நினச்சிட்டு இருந்த டைமில் இப்படிலாம் ஒரு வாய்ப்புகள் வந்து அதை மக்களும் அக்செப்ட் பண்ணிட்டு இவ்வளோ தூரம் என்கரேஜ் பண்ணும்போது, சரி நம்ம பண்ணணும், ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ம். பாட்டு உங்களோட லைஃப்ல எங்க எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு பக்கத்துல இருந்திருக்கு? உங்கள வந்து பரவால்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேத்தி கொண்டு போன ஒரு விஷயமா இருக்கட்டும். என்னென்ன பாடல்கள் எப்ப எந்தெந்த இடத்தெல்லாம் உங்களுக்கு வந்து உறுதுணையா இருந்திருக்கு?
நிறைய இடத்துல பாட்டு மட்டும்தான். இப்போ எல்லாருக்கும் அம்மா இருப்பாங்க. எங்க சமுதாயத்தில் பார்த்தா எங்களுக்கு பெத்த தாய் ஒருத்தவங்க, எங்களை அடாப்ட் பண்ணிட்ட தாய் ஒருத்தவங்க இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் எனக்கு இந்த பொம்மைக்குட்டி அம்மாவுக்கு சாங்.
ம், ம், ம்.
அந்த லிரிக்ஸ் எல்லாம் பார்த்தா அப்படியே ஆப்டா எங்களுக்கே எழுதின மாதிரி இருக்கும் அந்த வரிகள் எல்லாம்.
ஓகே. ம்.
ரெண்டு தாய்க்கொரு பிள்ளை என்று வாழ்ந்திடும் முல்லை, உன்னை யார் சுமந்தாரோ உண்மை நீ அறிவாயோ, சொந்த உறவை அவள் தருவாளோ, வந்த உறவை இவள் விடுவாளோ, பொம்மைக்குட்டி அம்மாவுக்கு ஆராரோ.
வாவ்! சூப்பரா இருந்துச்சு. கண்டிப்பா லிரிக்ஸ் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து கனெக்ட்டா இருக்கு அப்படின்றது தெரியுது.
கனெக்ட் ஆன மாதிரியான சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தொடக்கத்துல ஒரு பயம் இருந்திருக்கும்ல. நம்ப எப்படி நம்ம நடந்துக்கணும்? வீட்ல சொல்றதுக்கு ஒரு பயம் இருக்கும். எனக்கு இந்த மாரி ஃபீல் இருக்குன்றது. நம்மளே அத எப்படி ஹேண்டில் பண்ணுவோம்? எப்படி எடுத்துக்கிறோன்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் இருந்திருக்கும். ஏன்னா வெளியில பார்க்கறது எப்படி பார்ப்பாங்க? நம்ம அத எப்படி ஃபீல் பண்றோம்? என்ன ஃபீல்ல இருக்குன்றதே ஒரு டவுட்லயே அப்படியே இருந்திருக்கும். அது எப்படி நீங்க கடந்து வந்தீங்க? யார்கிட்ட நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னீங்க? வீட்ல எப்படி எடுத்துக்கிட்டாங்க?
அது வந்து ஒரு பெரிய போராட்டம்.
ம்.
அதெல்லாம் வெளியில யாருக்கிட்டயுமே ஷேர் பண்ண முடியாது.
ஓகே.
நம்ம இது இல்ல, பட் இப்படி இருக்கோம். நம்ம மட்டும் தான் இப்படி இருக்கோமா?
ம்.
இல்ல வெளியில யாராவது இருப்பாங்களா? அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ள பெரிய போராட்டமே நடக்கும். அப்போ எங்கள மாதிரி இருக்க யாரையாவது நம்ம ஃபர்ஸ்ட் டைம் சந்திக்கும்போது நமக்குள்ள ஒரு ஒரு சந்தோஷம் வரும்.
தைரியம்.
ஐயோ!
ஓ!
நம்ம இப்படி நம்ம மட்டும் இல்ல, இப்படி இருக்காங்க அப்படின்னு.
ம், ம், ம்.
அப்போ அவங்க மூலியமா நம்ம பேசுறதுக்கு ஒரு மாதிரி தயங்குவோம். அப்புறம் அந்த மாதிரி எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தவங்க கிடைச்சாங்க. அவங்க திருநங்கைங்க.
ஓகே.
அவங்க கிட்ட அப்புறம் பேசி பழகும்போது அவங்க மேல இருக்க பயமெல்லாம் போயிட்டு, சரி ஓகே நம்ம இவங்களோட போகணும், இவங்கள மாதிரி இருக்கணும், இவங்கள மாதிரி அழகா மாறணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் வந்துச்சு.
ஓகே. ம், ம். ம், ம்.
அப்போ வீட்ல எல்லாம் சொல்லலை. வீட்லலாம் சொன்னா பயம், அடிச்சிருவாங்க அப்படின்லாம் பயம்.
ஓகே. ம், ம்.
அப்புறம் தைரியமாக சொல்லாமல் வந்துட்டேன். ஒரு 2 வருஷம் யார் கூடயும் கான்டாக்டில் இல்லை.
ஓ!
அதுக்கப்புறம் ஃபுல்லாக சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தான் அம்மா ஃபஸ்ட்டு அம்மா வந்து பார்த்தாங்க.
ம், ம்.
பார்த்துட்டு அழுதாங்க.
ம்.
சரி ஓகே உனக்கு இப்படி தான் பிடிச்சிருக்குன்னா இப்படியே இருமா. கூட எனக்கு அக்கா ஒருத்தவங்க, அண்ணன் ஒருத்தங்க.
ம்.
ஒரு பொண்ணுன்ட்டு இருந்தேன், இப்போ 2 பொண்ணாக இருக்கீங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
பட் பிரதர்ஸ் எல்லாம் வந்துட்டு இன்னும் அக்செப்ட் பண்ணிக்கல, அவங்க அவ்வளோ சீக்கிரம் அக்செப்ட் பண்ணிக்கல.
ம்.
பார்ப்போம், காலம் எதையும் மாற்றும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கற்பூர பொம்மை ஒன்று சாங் அந்த மாதிரி அம்மா பாட்டெலாம் கேட்டால் அழுக வந்துடும்.
ம், ம், ம்.
நிறைய கேட்பேன். ராஜா சாரோட நான் பாடும் மௌனராகம் அந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் கேட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் அழுவோம்.
பாடல்கள் தான். ம். ஓகே.
அதுக்கப்புறம் சரி அழுது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம வேலைக்கு கிளம்பி வெளியில் போயிடுவோம். அதை அப்படியே 4 பேர் பார்க்கும்போது அந்த கஷ்டங்கள்லாம் நமக்கு மறந்து போகும்.
<laughs> Okay, okay.
அந்த மாதிரி தான் என்ன நான் அந்த இதை கடந்து வந்தேன்.
அந்த பீரியட்ல அப்பதான் கடந்து வந்தீங்க. ஓகே.
கண்கள் என்னும் சோலையில் காதல் வாங்கி வந்தேன், வாங்கி வந்த பின்புதான் சாபம் என்று கண்டேன். என் சோகம் தீரவே நீயும் இல்லையே, என் சோகம் பாடவே ராகமில்லையே. பூவும் வீழ்ந்து போனது, காம்பும் என்ன வாழ்வது, காலம் என்னை கேள்வி கேட்குது, கேள்வி இன்று கேலியாகி போனது. நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா?
ஓகே. எப்படி உங்கள வந்து தேத்தி கொண்டு வந்துச்சுன்றது இந்த பாட்டு லிரிக்ஸ்ல இருந்தே தெரியுது.
மாறிட்டோம். ஓகே, என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும், என்ன பண்ண போகிறோம், இல்லை நம்ம நார்மல் லைஃப் எல்லாரும் வாழ்கிற மாதிரி தான் நம்மளும் வாழ்ந்துருவோமா அப்படிங்கிற மாதிரிலாம் மனசுக்குள்ளே இருந்துச்சு.
ம்.
எங்களுக்கு நாங்கள் வந்து ஃபுல்லாக கன்வெர்ட் ஆகிறதுக்கே எங்களுக்கு சில வருஷங்கள் எடுத்துக்கும்.
ம், ம், ம்.
பொருளாதார ரீதியாகவும் சரி, உடம்புல நம்ம வலி தாங்கக்கூடிய அந்த எனக்கு அது வந்து அந்த காலகட்டங்கள் வந்து அதுக்கு கரெக்டாக இருந்துச்சு.
ஓகே.
ஏன்னா நான் வந்து ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணிக்கிறக்காகவும் இது பண்ணிக்கிறக்காகவும் அந்த காலகட்டங்கள் அது முடிஞ்சு நான் அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு நினைக்கும் போதே எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆஃபர் வந்துச்சு.
ம், ம். ஓகே. சூப்பர். ம், ம்.
ஓகே பரவாயில்ல, நமக்காக ஏதோ கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக அதில் நல்லா பண்ணோம்.
லைஃப் நமக்காக ஒண்ணு கொண்டு போது. ம். கண்டிப்பா. அந்த வீடியோஸும் நெறைய பேர் பார்த்திருக்கோம். நாங்களும் பார்த்திருக்கோம்.
பார்த்து ஏன்னா ஜாலியாக இருக்கும்.
ரொம்ப கலகலன்னு ஒரே ஜாலியான ஒரு வீடியோவா தான் இருக்கும் எல்லாமே.
பாட்டு கடி கவிதைன்னு சொல்லிட்டு ஜாலியாக நாங்கள் குக்கிங் மட்டும் பண்ணாமல் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் டேலண்ட் எல்லாமே அதில் காமிச்சிருப்போம்.
ம்.
உன்னை கண்டு நான் சொக்கி நிக்கிறேன், கண்ணுக்குள்ளரா தண்ணி வைக்கிறேன்.
அதை பார்த்ததுக்கப்புறம் தான் என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசினாங்க.
ம்.
அட போங்கடா, உங்களால தான் இப்படியெல்லாம் ஆனேன் அப்படின்னு சொன்னா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
<laughs>
அப்படிலாம் இல்லை, அந்த அர்த்தத்தில் நாங்கள் பண்ணலை, அது அப்போ ஏதோ விவரம் தெரியாமல் பேசினது, பட் இவ்வளோ தூரம் வரும்னுலாம் எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
ம், ம்.
அதுக்கப்புறம் எனக்கு இப்போ வரைக்கும் சப்போர்ட், எது பண்ணாலும் டெக்ஸ்ட் பண்ணி நல்லா பண்ணுற, நல்லா பண்ணு, இன்னும் நல்லா வரணும் நீ அப்படின்லாம் சொல்லுவாங்க.
Okay, okay. ம், ம். ஓகே.
ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார் யாரோ இருப்பார், வருவதும் போவதும் தெரியாது. ஒருவர் மட்டும் வாழ்ந்திருந்தால் துன்பம் நேர்வதில்லை.
ஒன்றிருக்க ஒன்று வந்தால் மனதில் அமைதி இல்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை.
Super, super, super. ரொம்ப அழகா பாடுறீங்க.
இந்த மாதிரி சாங்லாம்
இப்ப பேசும்போது எனக்கு வந்த ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப பார்க்கவே அழகா இருக்கீங்க. அந்த சாரி கட்டினது. கண்டிப்பா உங்க சாரிய வந்ததுல நான் பார்த்து ரொம்ப வியந்துட்டே இருக்கேன். அழகா சாரி கட்டி அந்த கம்மல், பூ எல்லாமே அழகா இருக்கு. எப்பயாச்சும் நீங்க உங்கள பார்த்து கண்ணாடியில பார்த்து அழகா இருக்குல்ல, நல்லா சாரி கட்டியிருக்குல்ல அப்படி எப்பலாம் நீங்க பார்த்திருக்கீங்க? எந்த சாரி உங்களுக்கு ரொம்ப ஆ.
தினமும்.
ம்.
ஃபர்ஸ்ட் நம்மள ரொம்ப லவ் பண்ணோம்ல.
ம். கண்டிப்பா.
அதனால கொஞ்சம் நம்ம என்னைக்காவது வந்து சேடா இருக்கும்போதோ, இல்ல ஃபேஸ் டல்லா இருக்கும்போதோ கண்ணாடி போய் ச்ச நல்லா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துருவேன்.
ம். ஆ. இது இல்ல ஐஷு அப்படின்னு சொல்லிட்டு.
ஐயோ! இது இது இல்ல, இது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு வந்துருவேன்.
ம்.
கண்ணாடி முன்னாடி போவே மாட்டேன்.
ஆ, ஆ.
ஆனா இந்த மாதிரிலாம் அழகா ரெடி ஆயிட்டு இருக்கும்போது மணிக்கணக்குல நிப்பேன். கூட இருக்கவங்க சிஸ்டர்ஸ் கூட திட்டுவாங்க.
ம்.
"போதும் வா, எவ்வளோ பார்த்தாலும் அவ்வளோதான் இருக்கும்." அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் இப்படி போய் எட்டி பார்த்துட்டு கரெக்ட் பண்ணிட்டு அப்படியே ஓடி வருவேன். அந்த மாரி என்ன நானே ரொம்ப ரசிச்சுப்பேன்.
ம், ம், ம். ஒரு ஒரு டோரா உங்களுக்கும் ஓப்பன் ஆயிட்டு வருது. ஃபர்ஸ்ட் அந்த சேனல் இருந்துச்சு. இப்போ இந்த பாட்டு இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு உங்களோட வீடியோன்னும் போது, நமக்காக ஏதோ ஒண்ணு இருந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒண்ணு இருக்கு.
ம். இப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, "நீங்க ஏன் சேனல் அந்த மாரி ஸ்டாப் பண்ணிட்டீங்க? நீங்க ஏதாவது தனியா பண்ணுங்க."
ம்.
அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. சரி ஓகே. அதனால இப்ப தான் ஒரு சேனல் ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ஓ! Okay. Channel name?
Aishu music lover.
Oh wow! மக்களே பார்த்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா, சோ இதுக்கப்புறம் இந்த ஒரு பாட்டு இல்லாம அடுத்தடுத்து நிறைய பாடல்கள் வந்து அப்படியே இசையால அப்படியே நிரம்பி இருக்கும் அந்த சேனல் முழுக்க.
So <laughs> S. எனக்கு புடிச்ச பாட்டு, மக்களுக்கு புடிச்ச பாட்டு, இது எனக்கு தெரிஞ்சது எல்லாமே நான் போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
ம். ம்.
ஸோ மக்கள் ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன்.
Okay, okay. கண்டிப்பா, கண்டிப்பா. நாங்களும் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
தங்க மகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார். ரெண்டு புறம் பற்றி எரியும் மெழுகாக மங்கை உருகி நின்றார். அதுல வந்துட்டு ஒரு தா ஆட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தேவா சாருது.
ஓகே, ஓகே. ம்.
அப்புறம் நலம் நலமறிய ஆவல் அந்த சாங்கு.
ம்.
ராஜா சார் சாங்லாம் சொல்லிட்டே போலாம்.
எது வேணாலும் எந்த பாட்டு எடுத்தாலும் அப்படின்ற மாதிரி.
<laughs> அது எது எடுத்தாலுமே அவரு வந்து அந்த தர்மாவதி ராகம்னு சொல்லிட்டு அது ஃபுல்லா பக்தி சார்ந்த ராகம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
சாமி பாடல்கள், பக்தி சார்ந்த பாடல்கள்.
ம், ம்.
அதுல வந்து ராஜா சார் வந்து மீண்டும் மீண்டும் வா அந்த சாங் பண்ணியிருப்பாங்க. எப்படி இவரு எப்படி அந்த மாதிரிலாம் நெறைய சாங்ஸ் கேட்டுருக்கேன் நானு.
<laughs> உங்கள பத்தி நிறைய விஷயங்கள் விசாரிக்கும் போது நான் கேள்விப்பட்டேன். நீங்க வந்து சூப்பர் சிங்கர்லயும் போய் பாடியிருக்கீங்க அப்படின்றது.
ஆ.
அத பத்தி சொல்லுங்க.
இந்த மாரி நெறைய என்கரேஜ் பண்ணிட்டுருக்கும்போது தான் அப்ப சூப்பர் சிங்கர் 9 வந்துச்சு போன இயர்ன்னு நெனைக்கிறேன்.
ம், ம்.
அதுல வந்துட்டு நான் போய் பாடுனேன். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் செலக்ட் ஆனேன். செகண்ட் ரவுண்டும் செலக்ட் ஆனேன்.
ம்.
அப்ப வந்து சந்தோஷ் சாரும், ஸ்ரீனிசா மேம் தான் வந்திருந்தாங்க.
ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க.
ம்.
சூப்பரா இருக்கு. நீங்க வந்து மால்குடி சுபாமா, அப்புறம் பாம்பே ஜெயஸ்ரீ மேம் அந்த மாதிரி அவங்க வாய்ஸ் சாங்ஸ் எல்லாம் வந்து நீங்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னுலாம் சொன்னாங்க.
ம், ம், ம். வாய்ஸ்ல. ஆ.
அப்புறம் அதில டாப் 30 வரைக்கும் வந்தேன்.
வாவ்!
ஸோ அதுக்கு மேல என்னால வர முடியல.
Okay, okay.
இப்போ ரீசெண்டா வந்துட்டு 10லயும் கலந்துக்கிட்டேன்.
ம்.
அதுலயும் அவங்க சொன்னாங்க, 4த் ரவுண்ட் வந்துட்டீங்க. நீங்க வாங்க சென்னைக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த டைம் பார்த்து கரெக்ட்டா எனக்கு ஹெல்த் இஷ்யூ.
அச்சச்சோ!
ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டேன். அந்த அன்னைக்கு இங்க வந்து ஆ ஆ மெயின் ஆடிஷன் வந்து இங்க நான் நடந்துட்டு இருந்தது.
ம், ம். இங்க ஆடிஷன் போயிருக்கு. அப்போ அடுத்து ஓ! ம், ம்.
அப்போ நான் மேம்க்கு மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி வர முடியல மேம், நான் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னேன்.
ம், ம்.
அவங்க ஹெல்த்த பார்த்துக்கோங்க அப்படின்னு எனக்கு ரிப்ளை பண்ணாங்க.
ஓகே.
ஆ vijay tv பெரிய சேனல். அவங்க வந்து நம்ம எங்கள திருநங்கைகள அக்செப்ட் பண்ணி எவ்ளோ பண்ணிட்டுருக்காங்க. அதில என்னையும் ஏத்துக்கிட்டதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்போ விடாமுயற்சி பண்ணுவோம். என்னைக்காவது ஒரு நாள் கதவுகள் திறக்கும்.
கண்டிப்பா. அடுத்தடுத்து நெறைய நிகழ்ச்சிகளும் இருக்கு. பெரிய ஸ்டேஜ்ல பாக்குறதுக்கு நாங்க ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருப்போம்.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு கேட்கும்போதே.
ம். கண்டிப்பா நடக்கும். கண்டிப்பா நான் எங்க Team சார்பாகவும் சரி, பாக்குற வியூவர்ஸ் சார்பாகவும் சரி.
Thank you.
ஸோ நிறைய பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்லாம் இருக்கட்டும். ஒரு பெரிய ஸ்க்ரீன்ல உங்களை பாக்குறது அப்படின்னும் போது கண்டிப்பா நாங்களும் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருப்போம். ரொம்ப நன்றி எங்களுக்காக ஒரு இன்டர்வியூ கொடுத்தது.
ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கும் இந்த வாய்ப்பு கொடுத்த நம்ம சேனலுக்கும், அச்சு மேம் எல்லாருக்கும் டீம் சார்பா எல்லாருக்கும் நன்றி.
அச்சோ!